This is the temple. அதான் டெம்பிள் உள்ளே இருக்கும் போன்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு பார்க்கலாம். நான் எப்படி காமிக்கிறேன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா கோப்ரோவில் தான் ஃபஸ்ட்டு நான் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி செல்ஃபோனில் தான் அதிகமாக பண்ணுவேன். ஒரு இரு முறை கோப்ரோவில் பண்ணியிருக்கிறேன். இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த ஸ்ட்ரெயிட்டாக ஒரு டெம்பிள் இருக்குது. நான் அது உங்களுக்கு ஜூம் பண்ணி செல்லில் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இங்கே இருக்குது பாருங்கள், இந்த தெரியுதுங்களா? இது அவ்வளோ இதுவாக பேசுவாங்க. அதாவது அருணாச்சல பிரதேசம் வந்தீங்கன்னா இந்த கோல்டன் பக்கோடா டெம்பிள் பார்க்காம வராதிங்க அப்படின்னுவாங்க. சரி, நம்ம என்ன பக்கோடா ஞாபகம் தான் வருது நமக்கு. நிறைய பேர்ட்ஸு பார்ப்போம். 12 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்களாம். பார்க்கலாம். முதல்ல நம்ம எந்த பக்கம் பார்ப்போம். இந்த சைடு பார்த்துட்டு என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் வரலாம். ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் முழுசாக இருட்டாயிடும். பார்த்தீங்களா? பாருங்கப்பா, பாருங்க. இது என்னது பாம்பு மாதிரி இருக்குது? அச்சோ. பாருங்க, உள்ளே போய் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு உள்ளே போய். இந்த சைனீஸ் மாடல் தாங்க எல்லாமே. இந்த பாம்பு வச்சுன்னு விளையாடுவாங்க பார்த்தீங்களா? அந்த சைனீஸ் அவங்க ஃபெஸ்டிவல் வந்து ஜனவரியில் கொண்டாடுவாங்க மோஸ்ட்லி. நான் சிங்கப்பூர் போனப்போ பார்த்தாங்க. கோல்டு பெயிண்ட் அடிச்சுட்டு எல்லாமே கோல்டன் பக்கோடான்றாங்களோ. பாருங்க, நம்ம காட்டுறது நம்ம வேலை. பாருங்க நல்லா, எவ்வளோ நேரம் ஓடுமோ தெரியல. பாருங்க, அப்படியே வாங்க. இடம் பாருங்க, நல்லா இருக்கானா. ஆனால் ரொம்ப குளிர். அருணாச்சல பிரதேசம்னாவே ரொம்ப குளிர் தானே. மரங்கள், இந்த என்ன பழம், இந்த மஞ்சளாக இருக்குமே, என்ன பழம் அது? ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழம்லாம் அதிகமாக இங்கே விற்பாங்க. அதுதான் அந்த மெயின். போகலாம், அங்கே போகலாம், அங்கே போய் பார்க்கலாம். பாருங்கள், எந்தெந்த கோணத்துலேருந்து பார்க்கலாமோ அந்த கோணத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். வாங்க, அங்கே போகலாம். வாங்க, அப்படியே அப்படியே அங்கே போகலாம். நான் ஒரு பக்கமாக பார்த்துட்டு அடுத்து அப்படியே வரலாம்.
பாம்பு தாங்க ஃபேமஸ்ஸு. புத்திசன்னாவே பாம்பு ஃபேமஸாக இருக்கும். பாருங்கள், நம்ம நடந்து கூப்பிட்டு போகிறேன், நீங்கள் பாருங்கள். பார்க்குறது மட்டும்தான், பேசுகிறதுக்கு அவ்வளோவா இல்லை. ஏன்னா நமக்கு இது குறித்து அவ்வளோவா தெரியாது இல்லையா? ஆனால் நல்லா இருக்குது மக்களே. டூரிஸ்ட்டுகள் அவ்வளோ வரதில்லைன்னு நினைக்கிறேன், கொஞ்சமாக தான் வராங்க. செடிங்கெல்லாம் பாரு, நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அந்த சைடெல்லாம் சோல்ஜர் மாதிரி இருக்குது பாருங்கள். புட் ஆஃப் your ஷூஸ்ன்னு போட்டிருக்கு. ஃப்ரண்ட்டு அந்த பக்கம் அப்படியே வரலாம் வாங்க. பாருங்கள், ரசிங்க, அவ்வளோதான். ரசிக்க வேண்டியது தான் நம்மளுடைய கடமை. இதுதான் எவ்வளோ பணம் செலவு பண்ணி வந்திருக்கிறோம். நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்க, எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. ஐயோ, வேறு ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்கிறாங்க. எல்லாம் உள்ளே போயிட்டு பார்க்கலாம். வாங்க, செல்ஃபோனில் தான் ஜூம் பண்ணி காமிக்கணும், நான் கோப்ரோவில் ஜூம் பண்ண முடியாது. வாங்க, OK, எவ்வளோ தூரம் வந்துட்டோம். ஷூ கழட்டாமல் போகிறதுக்கு போகாமல் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க சார். உள்ளே போய் காமிக்கணும்னா ஷூ கழட்டி தான் ஆகணும். இல்லை போகலாமா? பாருங்கள், இதுதான் கோல்டன் பகோடா. Golden pagoda. இந்த மாதிரி ஷூ தாங்க நம்ம போடணும். நல்லா பார்த்துக்குங்க, ஏன்னா டைஅப் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். நல்லா இருக்கும் அந்த ஷூ. அந்த மாதிரி ஷூ தான் போடணும். பூக்கள் அந்த பக்கம் பார்த்தோம்ல, அப்படி வந்தோம். இந்த பூ நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றதை தான் வெளியே அவுட்டர் பக்கமாக நான் வந்தேன், இல்லைன்னா அப்படியே போயிருக்கலாம். இந்த பூக்கள் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம ஊர்லேயும் இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு அடர்த்தியான பூன்றது எனக்கு தெரியல. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் இதுக்குண்டானதை நீங்கள் கொடுங்க.
குரோட்டன்ஸ் நல்லா இருக்கு பாருங்கள். இந்த பூ பாருங்கள், கடவுளுடைய படைப்பே வித்தியாசங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், முதல்ல மொட்டு, இது பாருங்கள் மொட்டு, அதுக்கப்புறம் மலருது, அதுக்கப்புறம் கொஞ்சம் விரியிறது, அதுக்கப்புறம் மேலே வர்றது பாருங்கள். இது இருக்கா மொட்டா? இங்கே பாருங்கள் லைட்டாக மலர்ந்திருக்கா, இது முழுசாக மலர்ந்திருக்கு. அதாவது எவோல்யூஷன் அப்படின்னுவாங்க, அதாவது பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரிணாம வளர்ச்சின்றது ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, கடவுள் படைத்த அனைத்து படைப்புகளுக்குமே அந்த பரிணாம வளர்ச்சி இருக்குது. ஏன் நீங்கள் ஆடு மாடு ஏன் எறும்பு கூட எடுத்துக்கோங்க, எல்லாத்துக்குமே இந்த பரிணாம வளர்ச்சி இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பாருங்கள், நான் ரொம்ப வைட் ஆங்கிளில் உங்களை காமிக்கிறதுனால மிக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு கூட. இது பார்த்துட்டிங்களா? அதே போல் அந்த சென்டர் வழி வச்சுருக்கிறாங்க, பின்னாடி வழி வச்சுருக்கிறாங்க, அங்கேயும் வழி வச்சுருக்கிறாங்க. அப்படியே பாருங்கள் அந்த ஆங்கிள். ஸோ பக்காவாக நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தது மாதிரி அது இருக்கு பாருங்கள். ரெஸ்டாரண்ட்டு போட்டிருக்கு பாருங்கள், ரெஸ்டாரண்ட்டு. நம்ம பார்த்துட்டு வந்த டெம்பிள் அது. அப்படியே வாங்க, அந்த மரங்கள் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது மரங்கள் எல்லாம். இங்கே வந்து ஆரஞ்சு, மினி ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குழந்தைகள் அதிகமாக விரும்பி சாப்பிடும் மினி ஆரஞ்சு. என் பேத்தியெல்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாள் மினி ஆரஞ்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உள்ள விதைகடை இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஆரஞ்சு பழங்கள் இங்கே அதிகமாக விளையும். பார்த்தீங்களா? அப்படியே பார்த்துட்டு இந்த செடி பாருங்கள், இந்த வெள்ளை ரோஜா பாருங்கள், கிட்டே கொண்டு போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. வேறு மொட்டு இருக்குங்களா? அப்படியே பாருங்கள், இந்த மலர்ந்து இருக்குது பாருங்கள், நடுவில் கீழே மொட்டு இருக்குது, மலர்ந்து இருக்குது, இது காஞ்சி போயிருக்கு பாருங்கள். அதுதாங்க பரிணாம வளர்ச்சி. வர விதையை போடுவோம், விதையிலிருந்து துளிர் வரும், செடி மொட்டு வரும், மொட்டுலேருந்து துளிர் வரும், செடி வரும், அதுக்கப்புறம் அதிலிருந்து கிளைகள் வரும், அதுக்கப்புறம் பூ, பிஞ்சு, காய், கனின்னுட்டு கடவுள் நல்ல ஒரு பரிணாம வளர்ச்சி ஒவ்வொன்றுக்கும் கொடுத்துருக்குறார். மனுஷனுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்புகளுக்குமே பரிணாம வளர்ச்சின்னு ஒன்று இருக்குது. இது ஒரு வீடியோவாக போட முடியாது, அடுத்த பாகங்களாக கூட போடலாம். ஆனாலும் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் உங்கள் விருப்பம், நீங்கள் பார்க்கலாம், ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. பார்க்குறது பார்க்காதது உங்கள் விருப்பம், அடுத்தவங்களுக்கு சொல்லுவதும் சொல்லாததும் உங்கள் விருப்பம் தான். அங்கே தெரியுதுங்களா? இதை பாருங்கள், காஞ்சி போயிருக்கா, அதை விட இன்னும் காயிற நிலையில் இருக்கா, அதை பாருங்கள். அதாவது ஒரு ஒரு ஸ்டேஜ் அப்படியே வருது பாருங்கள். இங்கே மொட்டு விரியுது, மொட்டு விரிஞ்சிடுச்சு, மொட்டு விரிஞ்சது காயுது, அதை விட அதிகமாக காயுது, அதை விட கூட காயுது, கடைசியில் மொத்தமாக காஞ்சி போச்சு. இதுதாங்க மனுஷனுடைய வாழ்க்கை, அப்படி தான். அது மனுஷனை குறித்த அடுத்த ஒரு வீடியோவில் நீங்கள் கேட்டிங்கன்னா போட்டு நம்மளுடைய பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்குது, அதாவது 120 வயசு தான் மனுஷனுக்கு நம்ம நிர்ணயிக்கப்பட்டது, அது எப்படின்றத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பூக்கள் பாருங்கள், அது வேறே கலரு, இது வேறே கலருங்க பாருங்கள். கலர் அது வேறு கலர், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். செம்பருத்தி பூ பாருங்கள், மஞ்சள் செம்பருத்தி.
என்னடா ஒரு கோவிலை காக்கிறத விட்டு எல்லாத்தையும் காமிக்கிறேன். எல்லாமே பார்க்கணுங்க. கடவுளுடைய படைப்பு இயற்கைன்றது அவ்வளோ ரொம்ப அற்புதமான ஒரு சக்திங்க. இயற்கையை நம்ம என்றைக்குமே சீண்டக்கூடாது. இயற்கையை நம்ம சீண்டணும்னா இயற்கை நம்மளை சீண்டிடும். பாருங்கள், இது பேக்குங்க. அதாவது பேக்குன்னு சொல்ல முடியாது, சைடு. நம்ம அந்த ஃப்ரண்ட்டில் பார்த்தோம். இப்போ அவங்க வரக்கூடாது, அப்படி சுற்றிட்டு வரணும்னு சொன்னேன்ல, சுற்றிட்டு வரணுன்றதுனால இந்த பக்கம் வந்து காமிக்கிறோம் பாருங்க. அதே தான் ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்கோ அதே பொசிஷன் தான் பேக்லேயும் இருக்குது. பட் என்ன, இந்த புத்தரை வந்து அந்த பக்கம் திருப்பி உட்கார வச்சிருக்கிறாங்க. பின்னாடி முதுகு அந்த பக்கம் தெரியுது, இந்த பக்கம் சைடு, அந்த பக்கம் சைடு. ஸோ நாலு பக்கமும் போகிறதுக்கு உண்டான இடங்கள் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், க்ளீனாக உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அந்த பக்கம் போகணுன்னா அந்த பக்கம் ஏதோ ஒன்று இருக்குது. ஆனால் நான் போகல, பார்க்கலாம். அடுத்து நேரம் கிடைச்சா நம்ம போகலாம். நல்லா இயற்கையாகவே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்கள். வராங்க பாருங்கள், பார்க்குறதுக்கு வராங்க. ஹாய், வே துமா கிதர் தேஷ் கிதர் इधर अरुणाचल प्रदेश है, गुवाहाटी।
खुद ही हम्म? नहीं नहीं नहीं, हम असम का, गुवाहाटी।
मैं डिब्रूगढ़ में आया, चेन्नई चेन्नई चेन्नई।
ओ, कहाँ से? चेन्नई से। हाँ।
तो मेरा यूट्यूब आता है, அது யூடியூபர்.
ओ।
இது ஒரு பூ பாருங்க, நல்லா மலர்ந்துருக்கு ரோஜா. இதுலேயே ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். அந்த ஒயிட்டில் லைட்டாக ஒயிட்டு இது ஒன்று இருக்குது பாருங்கள். அதுக்கு அடுத்து இன்னொன்று இருக்குது. பூக்கள் பெண்கள் அதிகமாக விரும்பி பார்க்குறது ரோஜா பூ தாங்க. ரொம்ப விரும்புவாங்க இல்லை ரோஜா பூ. இந்த ஒரு ஸ்தூபி இருக்குது பாருங்கள். நாலு பக்கம் நாலு பேர் வணக்கம் போடுறாங்க. நல்லா இருக்குல்ல. அது செம்பருத்தி பாருங்கள். அங்கே ஒயிட்டை எல்லோ ஒரு மாதிரி பார்த்தோம், ஒரு பர்பிள் கலரில் பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வேறு கலரில் இருக்குது பாருங்கள். இங்கே அதே செம்பருத்தி பூ. அதே போல் இந்த குரோட்டன்ஸ் பூ பாருங்கள், நல்லா இருக்குது. அந்த பரிணாம வளர்ச்சி அழகாக தெரியுது பாருங்கள். அதில் என்னென்ன பரிணாம வளர்ச்சி, எப்படி எப்படி வளர்ச்சி ஆகுதுன்றது நம்ம இதிலே இதுக்கு பார்த்துடலாம். முதல்ல எப்படி பாருங்கள், சின்ன இதுவாக வருது, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக வருது, அதுக்கப்புறம் இன்னொன்று பெருசாக வருது, அதுக்கப்புறம் பாரு இந்த நிலைமைக்கு வருது, அதுக்கப்புறம் இந்த நிலைமைக்கு வருது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வருது, அதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த ஸ்டேஜ். இவ்வளோ இந்த ஒரு செடியிலேயே இதனுடைய வாழ்க்கை வரலாறே அடங்கிடுச்சு பாருங்கள். எவ்வளோ ஒரு அற்புதம் இல்லை, நல்லா இருக்குது. நான் கவுன்சிலிங்கோட கொடுப்பேங்க. கவுன்சிலிங், அதாவது கணவன் மனைவி கவுன்சிலிங், பிரச்சனைகள், போராட்டங்கள், டைவர்ஸு, இந்த மாதிரிகள்லாம் கவுன்சிலிங்கோட நான் கொடுக்குறேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க என் நம்பரில் நீங்கள் கவுன்சிலிங் கேட்டால் கூட நான் ஹெல்ப் பண்ணுவேன். தயவு செஞ்சு கவுன்சிலிங்கிறது எல்லாருக்கிட்டையும் போயிடாதீங்க. கவுன்சிலிங்கிறது ரொம்ப ஒரு உன்னதமான ஒன்று. அது வந்து ரொம்ப சீக்ரெட். ஒருத்தர்கிட்ட பேசுகிறது இன்னொருக்கிட்ட சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு கடவுளுக்கும் உங்களுக்குள்ள உறவு போல் இருக்கும் அது கவுன்சிலிங்ன்றது. இது இந்த சைடுங்க தெரியுதுங்களா? நல்லா இருக்குது பாருங்கள், பாருங்கள். ஆனால் இந்த வீடியோ பார்த்து தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க, நல்லா பாருங்கள். அடுத்தவங்களுக்கும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அடுத்தவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் இந்த வீடியோ. ஏன்னா நிறைய பொது விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன்.
இங்கே பார்த்தீங்களா அது இருக்குது. அது முடிச்சிட்டோம், அந்த பக்கம் முடிச்சிட்டோம், ரெண்டு முடிச்சிட்டோம். இப்போ இந்த பக்கம் போவோம். ஏன்னா இந்த டெம்பிளுக்கு நம்ம போகணுன்னா இந்த பில்லில் தான் நடக்கணும் போல இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி இங்கே என்ன ஒன்று இருக்குது என்னென்னு பார்ப்போம். இது ஆடிட்டோரியம் நினைக்கிறேன். ஆனால் ரெண்டு பக்கம் பாருங்கள் செடி. நம்ம என்ட்ரன்ஸில் வந்தப்போ எப்படி செடிங்க இருந்ததோ அதே போல். ஆனால் உங்களுக்கு வந்து பக்கா வைடாங்கல்ல வருதுங்க. நான் காமிக்கிறது இங்கே தாங்க. ஆனால் என் கை இங்கே இருக்குது பாருங்க, இங்கே தெரியுது பாருங்கள். அதாவது எவ்வளோ ஜூம் ஆகுதுன்னா நல்லா கோப்ரோ 12 ரொம்ப அது கிரியேட்டர் எடிஷன் ரொம்ப நல்ல ஒரு கேமராங்க. பார்க்கலாம் பாருங்கள். ஏதோ ஃபங்க்ஷன் எல்லாம் நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. எல்லாம் பூவெல்லாம் மாட்டி வச்சுருக்கிறாங்க, ஜோடிச்சு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். தெரியுதுங்களா? பூ பூவாக தொங்கி விது பாருங்க. இங்கே கூட ஏதோ இருக்குது. நம்ம உள்ளே போவோம்னா வெளியிலேருந்தே காமிக்கிறேன் என்னான்ட்டு. அப்பப்போ ஷூ கைட்டிக்கிட்டு கைட்டிக்கிட்டு போகிறது நல்லா இருக்காது. நல்லா இதுவும் ஒரு ஹாலுங்க, அதாவது ப்ரேயர் பண்ணுற ஹாலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாங்க்கு போகிறாங்க பாருங்கள், சின்ன சின்ன பசங்க அப்போ தான் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க. போகிறாங்க பாருங்கள், தெரியுதுங்களா? அவங்க தங்குற இடம் இது. குட்டி பசங்க இதாங்க இந்த ஹால். அதாவது இவங்களுக்கு ஏதாவது பாடம் நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த படிக்கிற பசங்களுக்கு ஏதாவது பாடம் நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த இடம். ஸோ அதனால் இது நமக்கு அவ்வளவோ முக்கியம் இல்லை. இது அவங்க தங்குற இடம். இது அவங்க தங்குற இடம். இந்த செடி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா டிசைன் பண்ண மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு கார்பெண்டரு இல்லை ஒரு கொத்தனார் இல்லைன்னா ஒரு இன்ஜினியரு இந்த அளவுக்கு டிசைன் பண்ண முடியுமான்னா கஷ்டம், பண்ணவே முடியாது. அது ஒரே ஒருத்தரால் மட்டும்தான் முடியும். அவர் தான் கடவுள். அவருடைய படைப்பு வித்தியாசமானதுங்க. மேலே கொடி பாருங்கள், எவ்வளோ பெருசு தொங்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த செடி அப்படி பார்த்தோம்ல, இதை பாருங்கள், இந்த செடி எப்படி இருக்கு பாருங்கள். இலையே இல்லாமல் எப்படி அழகாக இதுலேயே நீங்கள் வந்து என்னது பாசை பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள் பாருங்கள். ஆனால் காஞ்சி போன செடி மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் பச்சை பசேர்னு பாருங்க, இலைகள் தெரியுதுங்களா? பச்சை பசேர்னு இலைகள் இருக்குது பாருங்கள். இன்னும் பார்க்கணுன்னா இந்த மாதிரி இன்னும் கிட்ட காமிக்கிறேன், தெரியுதுங்களா? இலைகள் தான் இருக்குது பாருங்கள், பச்சை பசேர்னு. அங்கேயே இல்லை, இதுலேயே இருக்குன்னு நிறைய தெரியுது இதில். பாருங்க, அப்படியே பாருங்கள். இந்த இடத்துல இந்த வழியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பூவெல்லாம் இந்த மரங்கள் வச்சுருக்குறாங்க, ரெண்டு பக்கம் இந்த மரங்கள் வச்சுருக்குறாங்க.
பேம்பு மரம். அதான் சொன்னேன், பரிணாம வளர்ச்சின்றது அதான் எவல்யூஷன் சொல்லுவாங்க. EVOLUTIY. அப்புறம் புத்திஸ்ட் போகிறாங்க பாருங்கள். பாருங்க, நம்ம வந்தது வீணாக போகக்கூடாது இல்லை. நம்ம கிராமத்தில் சொல்லுவோம், டேய் வீணாக போனவனே அப்படின்னுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடாது. போய் என்னடா பண்ண அப்படின்னு கேட்கக்கூடாது இல்லையா? அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு விஷயங்களை கொடுத்துருவோம். பாருங்க, அது நம்ம முதல்ல பார்த்தது அது. அதுக்கப்புறம் அது எங்கே இருக்குது, இந்த ஒன்று இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ முடிவுக்கு வந்துட்டோம், சுற்றி வந்துட்டோம். அதுக்கு அடுத்து எங்கே இருக்கோ நம்ம அடுத்து பார்க்கலாம். நல்லா இருக்குது பாருங்கள். நான் சொன்னேன் இல்லைங்களா, 2022 நவம்பர் 30ஆம் தேதி தான் இதை திறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது அவங்க மாங்க், அவர் தலைவர் யாரோ, அதாவது அந்த ப்ரீஸ்ட் யாரோ திறந்துருக்கிறாரு. இது தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா? எஸ்டிமேட்டட் 30th November 2022 போட்டு நவம்பர் போன, அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடி நவம்பர் மாதம். இப்போ நான் வந்திருக்கிறது நவம்பர், இன்றைக்கி 15 டேட்டு. தெரியுதுங்களா? கொஞ்சம் கிட்ட, கொஞ்சம் கிட்ட போய் காமிக்கிட்டுங்களா இதை? வாங்க. நைட்டான இந்த லைட்டு போட்டுடுறாங்க. இந்த லைட்டுங்கள்லாம் அழகாக எரியுது பாருங்க, தெரியுதுங்களா? உடனே ஒரு குறை என்னென்னா, இந்த கேமராவில் கோப்ரோவில் ஜூம் பண்ண முடியாது. ஆனால் கிளாரிட்டி நல்லாயிருக்கும். ஜூம் பண்ணுறதுக்கு தனியாக செல்லு வச்சுக்கணும். அந்த செல்லுலேருந்து எடுக்கும்போது தான் அது நல்லாயிருக்கும். ஆனால் இனி செல்லு நான் தொடலை, இருந்தால் டைம் ஆகிடணும். மறுபடியும் 10 மணிக்கெல்லாம் கிளம்புனா தான் வேறு இடத்துக்கு போக முடியும். அடுத்து காட்டேஜஸ் என்ன, அது டெசுன்ற ஒரு இடம், நல்ல இயற்கையான இடம் அது. அந்த இடத்துக்கு போக போகிறோம். ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்குது. ஒரு வேளை நம்ம முடிஞ்சால் பார்க்கலாம். இன்னும் 10 நாள் டூர் இருக்குது நமக்கு, பார்ப்போம். வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்காக டே பை டே தான் போடுவேன். டே பை டே, ஒன் டேல 1லேருந்து 14 நாள், இப்போ 2 வாரம் இல்லையா, இந்த 14 நாள். அந்த சொன்னால் இல்லைங்களா, அந்த பாம்பு கீழே யாரோ ஒருத்தர் உட்காந்து என்ட்ரன்ஸில் அப்படி வரும்போது காமிச்சேன் இல்லைங்களா உங்களுக்கு. இதுதான் பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த இங்கே ஒருத்தர் கும்பிடு போடுறாரு, அங்கே ஒருத்தர் கும்பிடு போடுறாரு, 4 பக்கம் 4 பேர் கும்பிடு போடுறாங்க. இந்த பாம்பு கீழே உட்காந்துக்கிறாரு, போதி தர்மர்னு நினைக்கிறேன். நம்ம மகாபலிபுரத்தில் என்னமோ சொல்லுவாங்க, இந்த போதி தர்மர் இருந்தார் அப்படின்ட்டு. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், எனக்கு தெரியாது. அடுத்த ஒரு இடம் மொத்தம் 4 பக்கம் 4 பக்கத்துலேயும் கொண்டு வந்துட்டாங்க. அந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2, சென்டரில் 1, இங்கே ஒன்று, பின்னாடி இது ஒன்று இருக்குது. தண்ணி பாருங்கள், இது பாசையாக என்னன்னு தெரியல. ஆனால் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா வாசம் பிடிச்சிருக்கு. மேலெல்லாம் வத்தி போட்டிருக்கிறாங்க பாருங்கள். வத்தி தெரியுதுங்களா? நிறைய வத்தி இருக்குது. வத்தி ஒரு வேளை கொளுத்துவாங்களோ என்னன்னு தெரியல, அதில் விழுந்துட்டுருக்கும். க்ளீன் பண்ணல, நிறைய அழுக்குகள் இருக்குது. தெரியுதுங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் காலுகளை வச்சிடாதீங்க. இது வந்து அரிப்பு, பயங்கரமாக அரிப்பு எடுக்கும். காலை வச்சாவே போதும், அப்புறம் அவ்வளோதான், காலெல்லாம் அங்கங்கே கொப்பளமாக ஆகிடும். அங்கே பாருங்கள், மாங்குக்கு தெரியுறாங்களா அவங்க? நம்ம முதல் பார்த்த இடம் அங்கே நிற்கிறாங்க பாருங்கள்.
சின்ன பசங்க பாவம், குட்டி பசங்க விளையாடுறாங்க. இந்த அடுத்து நம்ம சொன்ன பார்த்தீங்களா அந்த இடம் தெரியுதுங்களா? நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஜூம் பாருங்கள், எவ்வளோ தூரம் அங்கெல்லாம் போகுதுங்க. அந்த சைடு எவ்வளோ போகுது பாருங்கள், ரொம்ப அகலமாக போகுது பாருங்கள். பாருங்கள், தெரியுதுங்களா? அங்கே ஒரு புத்தர் சிலை, இங்கே ஒரு புத்தர் சிலை. ரெண்டு பக்கம் ரெண்டு லைட்ஸ் வச்சுருக்கிறாங்க. நைட் லைட்டு போட்டாங்களா என்னன்னு தெரியல, நான் பார்க்குறேன், வீடியோ எடுத்துருக்கிறேன். இது பாருங்கள், இது கூட அந்த அங்கே ஒன்று பார்த்தோம், எஸ்டிமேட்டட் 30 நவம்பர் போட்டிருந்தது. இங்கேயும் அதே போட்டிருக்கிறாங்க பாருங்கள், எஸ்டிமேட்டடு 30 நவம்பர் போட்டிருக்கு. சோங் ப்ரா டொனேட்டட் பை சோன்மேனு ஏதாவது போட்டுக்கிறாங்க. கோல்டன் புத்தா போட்டிருக்கிறாங்க. அவ்வளோதான் மக்களே, இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். கிட்டத்தட்ட இதுவே 20 நிமிஷத்துக்கு மேலே வரும், 20 அரை மணி நேரம் வரும்னு நினைக்கிறேன். இந்த காலையில் இப்போ எடுத்த வீடியோ அரை மணி நேரத்துக்கு மேலே வரும். அந்த டிஃபன் சாப்பிட்டது தனியாக வேணால் போட்டுடலாம் முடிஞ்சால். ஏன்னா யூடியூப் பர்மிஷன் படி தான் நம்ம போட முடியும். பார்த்தீங்களாங்க செடிங்க சூப்பர், அது இருக்குது பாருங்கள். பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பூ அதில் இல்லையா? இங்கே இருக்கிற மரம் தெரியுதுங்க. அதை பாரு எவ்வளோ இங்கே பாருங்கள், எவ்வளோ அகலத்தில் தெரியுது. வைட் ஆங்கிளில் பிடிச்சதுனால நிறைய தெரியுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லினியர் ப்ளஸ்ன்னு ஒன்று இருக்குது, எல் ப்ளஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேமராவை இப்படி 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 ஆட்டினா கூட இப்படி தாங்க இருக்கும், அந்த படம் மட்டும் இப்படி தான் இருக்கும். அதனால் அந்த ரன்னிங்க்கு, மவுண்டன்ஸுக்கு, பைக்கிங்கு, ரைடிங்ஸ்க்கெல்லாம் அதை வச்சுக்குவாங்க. அந்த எல் ப்ளஸ்ன்னுவாங்க. எல்ன்றது பாதி வளைஞ்சு, பாதி வளைஞ்சா, பாதி வளைஞ்சு இப்படி இப்படி இந்த பக்கம் பாதி வளைஞ்சா கூட அந்த எதை ஆடுற மாதிரி இருக்க மாதிரி, தலையாட்டி பொம்மை மாதிரி அந்த மாதிரி இருந்தால் கூட அது ஸ்ட்ரைட்டாக காமிக்கும். ஆனால் லினியர் ப்ளஸ்ன்றது சுத்தமாகவே அப்படியே சுற்றிக்கிட்டு சுற்றிக்கிட்டு வந்தால் கூட ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும். அந்த வீடியோ மட்டும் அதனுடைய ஒரிஜினாலிட்டி குறையவே குறையாது. அவ்வளோதாங்க, இந்த பக்கம் நம்ம பார்த்துட்டோம். இதோடு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். கோல்டன் பக்கோடால அந்த அந்த டெம்பிள்லேருந்து உங்களுக்காக நான் இந்த அழகான ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.